ஆராதனை தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் அதன் 19வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிலாத்து ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவையின் மேல் போடுவித்தான். அதில் நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது. இயேசு கிறிஸ்துவானவர் நியாயம் தீர்க்கப்பட்டு சிலுவையில் அறையும்படி ஒப்புக் கொடுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அவரை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்த பிலாத்து, இந்த பிலாத்து என்ன செய்தான்? ஒரு மேல் விலாசத்தை எழுதினான். ஒரு மேல் விலாசத்தை எழுதி அந்த சிலுவையின் மீது அதை போடும்படி உத்தரவிட்டான். யூதர்கள் அதை எதிர்த்தார்கள், அதை மாற்ற வேண்டும் என்று எதிர்த்தார்கள். ஆனாலும் பிலாத்து தேசாதிபதி, இந்த காலத்தில் சொல்லுகிற கவர்னர், ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டுமானால், ராஜாவுக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டுமானால் தேசாதிபதி இருக்க வேண்டும். சகல அதிகாரமுடைய அந்த பிலாத்துவை எதிர்த்து யூதர்கள் போராடியும் நான் செய்தது செய்ததுதான் என்று பிலாத்து கூறுகிறான். இப்ப பிலாத்து என்ன செய்கிறான்? இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர் என்பதை அவன் அறிந்திருந்தான். அதே 19ஆம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தையும் 6ஆம் வசனத்தையும் நாம் வாசித்து பார்ப்போமானால், பிலாத்து தாமே கூறுகிறான், தன்னுடைய வாயினாலே அறிக்கையிடுகிறான், இந்த மனிதனிடத்தில் நான் ஒரு குற்றத்தையும் காணேன். அதாவது இயேசு கிறிஸ்துவினிடத்திலே ஒரு குற்றத்தையும் என்னால் காண முடியவில்லை, அவர் குற்றமற்றவர் என்று யூதர்களை பார்த்து கூறுகிறார். ஆனால் யூதர்கள் என்ன செய்கிறார்கள்? இல்லை இல்லை, அவன் குற்றம் செய்தவன், தேவதூஷணம் சொல்ல கேட்டோம் என்று பொய் குற்றச்சாட்டை அவர் மீது வைத்து அவரை சிலுவையில் அறைய வேணும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து யாருக்காக வந்தார்? இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்காக வந்தார். குறிப்பாக காணாமல் போன இஸ்ரவேல் ஜனங்களை அவர் தேடி வந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் தான் அவரை அடையாளம் காண வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் கரங்களினாலே செய்யப்படுகிற அதிசயங்களை அற்புதங்களை காணும்போது யூதர்கள் தான் முதலாவதாக இயேசுவை அடையாளம் காண வேண்டும். ஆனால் இந்த இடத்திலே எதிர்மறையாக நடைபெறுகிறது.
இங்கு பிலாத்து என்ன செய்கிறான்? இயேசு கிறிஸ்துவை அடையாளம் காண்கிறான். என்ன அடையாளம்? அவர் நசரேயனாகிய இயேசு. இந்த நசரேயனாகிய இயேசு என்பவர் யூதர்களுக்கு ராஜா. உலக பிரகாரமான ராஜா அல்ல, ஆவிக்குரிய பிரகாரமான ஒரு ராஜா. இந்த வெளிப்பாடு பிலாத்துவுக்கு கிடைக்கிறது. ஆனால் யூதர்களுக்கு இந்த வெளிப்பாடு கிடைக்கவில்லையே, யூதர்கள் உணரவில்லையே. ஆதியாகமங்களின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், அந்த 49ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே யாக்கோபு இவ்விதமாய் கூறியிருக்கிறார், தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாயப்பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களிலே யூத குலமானது ராஜரீகத்தை பெற்றிருந்தது, அரசாட்சியை பெற்றிருந்தது. அந்த யூத குலத்திலிருந்து தான் இயேசு கிறிஸ்து தோன்றுவார் என்பது முன்னுரைக்கப்பட்ட ஒன்று. பல இடங்களிலே முன்னுரைக்கப்பட்டிருக்கிறது. யூதர்கள் இதை வாசித்திருந்தும் கற்றிருந்தும் உணர்ந்து கொள்ளவில்லை. வாசிப்பது வேறு, கற்றுக்கொள்வது வேறு, உணர்தல் வேறு. எத்தனை முறை நாம் கற்றாலும் உணராமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. யூதர்கள் அப்படித்தான் செய்தார்கள். அப்ப இந்த இடத்துல பிலாத்து சொல்லுகிறான், அவர் யூதருடைய ராஜா, யூதர்களுக்கு ராஜா. ஆனா யூதர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அவன் பாவி, அவன் பாவியான மனிதன், அவன் சிலுவையில் அறையப்பட்டே ஆக வேண்டும் என்று கூறுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போம். 21வது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சியோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. இயேசு கிறிஸ்துவானவர் எருசலேமுக்கு சமீபமாய் வருகிறார். ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகேயுவுக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷர்கள் 2 பேரை நோக்கி, நீங்க பக்கத்தில் இருக்க கிராமத்துக்கு போய் ஒரு கழுதை குட்டியோடு கட்டி இருக்க, நீங்க தாயோடு கட்டி இருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த கழுதை குட்டியையும் அவருடைய தாயையும் சீஷர்கள் அவிழ்த்து கொண்டு வருகிறார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் அந்த கழுதை குட்டியின் மேல் ஏறி அவர் பயணம் செய்கிறார்.
பவனியாக வருகிறார். ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறார்கள். இது தீர்க்கதரிசினால் முன்னுரைக்கப்பட்ட ஒன்று. சீயோன் குமாரத்தி என்றால் இஸ்ரவேல் ஜனங்கள், யூதர்கள். உங்கள் ராஜா கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார். இங்க முன்னுரைக்கப்பட்ட ஒன்று இல்லையா? கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறார் என்று முன்னுரைக்கப்பட்ட ஒன்று. உன் ராஜா தெளிவாக கூறப்பட்டிருக்கிறார். அப்படி இருந்தும் யூதர்கள் என்ன செய்யவில்லை? இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக அடையாளம் காணவில்லை. இவர்தான் எங்கள் ராஜா, இவர்தான் எங்கள் இரட்சகர், இவர்தான் எங்கள் மீட்பர், உணர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் பிலாத்து என்ன செய்தான்? அதை உணர்ந்து கொள்ளுகிறான். அவருடைய செய்கைகளை பார்த்தபோது, அற்புதங்களை அதிசயங்களை பார்த்தபோது, மெய்யாகவே இந்த மனிதன் யூதர்களுடைய ராஜா. அப்படியானால் குற்றமற்றவர் என்று கண்ட பின்பும், இயேசு கிறிஸ்துவிடத்திலே எந்த மரணத்துக்கு ஏதுவான காரணம் இல்லை என்பதை அறிந்த பின்பும் பிலாத்து அவரை ஏன் மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும்? யூதருடைய ராஜா என்று விடுதலை செய்திருக்கலாமே. ஏற்கனவே பிலாத்து கேட்டான் இயேசுவை பார்த்து, உன்னை சிலுவையில் அறைவதற்கும் உன்னை விடுதலை செய்வதற்கும் எனக்கு அதிகாரம் உண்டு என்று உனக்கு தெரியாதா? இயேசு கிறிஸ்து சொன்னார், இல்லப்பா, பரத்திலிருந்து உனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டாவிட்டால் என் மீது உனக்கு ஒரு அதிகாரமும் இல்லை. பிலாத்து தேசாதிபதியாக இருந்தும் இயேசு கிறிஸ்துவை விடுவிக்க முடியாது. ஏனென்றால் பிதாவாகிய தேவன் மனப்பூர்வமாக இயேசு கிறிஸ்து என்கிற ராஜாவை கல்வாரி சிலுவையிலே மரிக்கும்படி அனுப்பியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது பிலாத்து எப்படி விடுதலை செய்ய முடியும்? தேவனுடைய திட்டத்தை மீறி பிலாத்துவினால் செயல்பட முடியவே முடியாது. அப்படியானால் இயேசு எதற்காக மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்? பிதாவாகிய தேவன் அதை சம்மதித்தார், ஒப்புக்கொண்டார். பிலாத்துவும் அவரை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கிறான். கை கழுவி இந்த மனிதனுடைய இரத்த பழிக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, ஒப்பு கொடுத்தார். ஏன் அவர் ஒப்பு கொடுக்க வேண்டும்? யூதருக்கு ராஜாவாக வந்தவர் சிலுவையில் ஏன் அறையப்பட வேண்டும்? அதுக்கு காரணம், வெளிப்படுத்தின விசேஷத்தை நான் வாசிக்கும் போது, வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது, அதில் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், பக்கம் 338. வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். யோவான் கண்ட பரலோக காட்சி. அங்கே எண்ணற்ற ஜனங்கள் பாடல் பாடுகிறார்கள். என்ன பாடுகிறார்கள்? எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீரே என்று புதிய பாட்டை பாடினார்கள். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை.
இந்த பூமியில் உள்ள ஜனங்கள் யார்? பிசாசுக்கு அடிமை. இந்த பிசாசை ஆளுகை, இந்த உலகத்தை ஆளுகை செய்யக்கூடிய பிசாசுக்கு அடிமை. இந்த பிசாசு என்ன செய்கிறான்? பலவிதமான பாவங்களை அவிழ்த்து விட்டு ஜனங்களை இந்த பாவத்திற்கு அடிமைகளாக வைத்திருக்கிறான். ஆனா நீங்களும் நானும் ஒரு காலத்தில் அப்படிப்பட்ட அடிமைகளாக இருந்தோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மூலமாக நீங்களும் நானும் விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். யூதர்களுக்கு ராஜாவாக வந்த இரட்சகராக வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரித்தபடியினால், ஒரு ராஜா கொல்லப்பட்டபடியினால் நீங்களும் நானும் ராஜாக்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு ஆசீர்வாதமான ஒன்று. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே ராஜாக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு ராஜா மரித்தால் ஒழிய வேறொரு மனிதன் பட்டத்துக்கு வர முடியாது. அவன் மரிக்க வேண்டும். அந்த ராஜா மரித்த பின்புதான் அவருடைய குமாரரும் ராஜாக்களாக மாற்றப்பட முடியும். இயேசு கிறிஸ்துவானவர் அப்படித்தான். அவர் கல்வாரி சிலுவையில் அவர் மரித்தபடியினால நீங்களும் நானும் ராஜாக்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இப்ப பிலாத்து என்ன கற்றுத் தருகிறான்? இவர் யூதருடைய ராஜா. அவர் யூதருக்கு மட்டுமல்ல, விசுவாசத்தின் மூலமாக இஸ்ரவேலராக மாற்றப்படுகிற அனைவருக்கும் ஒரு ராஜாதி ராஜா. அந்த ராஜா மரித்தபடியினால நீங்களும் நானும் இந்த நாட்களில் ராஜாக்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தோம். ஒரு காலத்திலே பாவத்துக்கு அடிமைப்பட்டு கிடந்தோம். எரி நரகத்திற்கு பாத்திரவான்களாக இருந்தோம். ஆனால் இந்த நீங்களும் நானும் அவன் எல்லாவற்றையும் ஜெயித்தவர்களாக காணப்படுகிறார். ராஜாவுடைய தன்மை என்ன? ஆளுகை செய்கிறவன். அடிமைகளாக இருந்த பிசாசுக்கு அடிமைகளாக, இந்த உலகத்திற்கு அடிமையாக இருந்த உங்களை என்னையோ இயேசு கிறிஸ்து ராஜாவாக மாற்றி இருக்கிறார். எப்படி? ஒரு காலத்துல அடிமை, இன்றைக்கு ஆளுகை செய்யக்கூடியவர்கள். எதை ஆளுகை செய்கிறோம்? ஒரு காலத்துல பாவமும் பிசாசும் நம்மை ஆளுகை செய்தது. ஆனால் இந்த நாளிலே பிசாசையும் பாவத்தையும் நீங்களும் நானும் ஆளுகை செய்யக்கூடிய ராஜாக்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில ராஜாக்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் அடிமைகளாக இருந்தாலும், இந்த உலகத்தில் ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும், இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மூலமாக நீங்களும் நானும் ராஜாக்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த பதவி, இந்த அதிகாரம் எங்கிருந்து வந்தது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மூலமாகத்தான் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யோவான் 1 யோவான் 2ஆம் அதிகாரத்தை நான் வாசிக்கும் போது, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதினாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். பொல்லாங்கனை எப்போது ஜெயித்தோம்? இந்த உலகத்தை நாம் எப்போது ஜெயித்தோம்? ஜெயம் பெற்றிருக்கிறோமா? உண்மையிலே ஜெயம் பெற்றிருக்கிறோம். யார் மூலம்? எப்படி பெற்றிருக்கிறோம்? ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரித்து உயிரோடு கூட எழுந்ததை விசுவாசிக்கும் போது நீங்களும் நானும் ஜெயம் பெற்றவர்களாக இருக்கிறோம். இன்னும் தெளிவா அதே 5ஆம் அதிகாரத்திலே தெளிவா கூறப்பட்டிருக்கு. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4, 5 ஆகிய இரு வசனங்களை வாசிக்கும் போது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்து உயிரோடு கூட எழுந்தார், அவர் மறுபடியும் வருகிறார் என்பதை விசுவாசிக்கும் போது நீங்களும் நானும் இந்த உலகத்தை ஜெயித்தவர்களாய் காணப்படுகிறோம். அதுதான் ராஜாக்கள். யாரெல்லாம் விசுவாச வாழ்க்கையிலே வெற்றி பெற்றார்களோ, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ, அவருடைய போஜனத்திலே பங்கு கொள்கிறார்களோ, அவர்களெல்லாம் ராஜாக்கள். ராஜாக்களை மாற்றி இருக்கிறார். நீங்களும் நானும் சர்வலோகத்தின் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய ராஜாதி ராஜாவாகிய தேவனுடைய பிள்ளைகளாக, ராஜகுமாரர்களாக இருக்கிறோம். அதற்கு காரணம் என்ன? விசுவாசத்தின் மூலமாக இந்த உலகத்தை ஜெயித்திருக்கிறோம். இந்த ஜெயத்தை கொடுத்தவர் யார்? இந்த ஜெயம் எப்படி வந்தது? அடிமைகளாக இருந்த உங்களையும் என்னையும் ராஜாக்களாக மாற்றினவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர். பிலாத்து சொன்னான் அல்லவா, யூதர்களுடைய ராஜா. அவர் கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தபடியினால, உயிரோடு கூட எழுந்தபடியினாலே நீங்களும் நானும் இந்த நாட்களிலே அடிமைகளாக அல்ல, ராஜாக்களாக இருக்கிறோம். பாவத்தை ஆளக்கூடியவர்கள், பிசாசை ஆளக்கூடியவர்கள், இந்த உலகத்தை மேற்கொள்ளக்கூடிய பலத்தை ஜெயத்தை பெற்றவர்களாக ராஜாக்களாக அமர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம். நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற இந்த மேஜையை நம்ம பார்க்கும் போதெல்லாம் இது எதை காட்டுகிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்காக சிந்தப்பட்டது. அவருடைய சரீரம் உங்களுக்காக சின்னாபின்னமாக்கப்பட்டது. எதற்காக? உங்களை ராஜாக்களாக மாற்றுவதற்காக, ஆசாரியர்களாக மாற்றுவதற்காக. எவ்வளவு பெரிய ஒரு பதவி! பிலாத்து சொல்லி வைத்து விட்டு போய்விட்டான். ஆனால் நீங்களும் நானும் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்ட நொறுக்கப்பட்ட அந்த கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் அவர் நமக்காக கல்வாரி சிலுவையிலே தந்த பிதாவாகிய தேவனை நோக்கி அவருடைய அன்புக்காக, தியாகத்திற்காக அவரை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். அவருடைய மேஜையிலே, கர்த்தருடைய மேஜையிலே பங்கு கொள்ளுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.